ரஜினியும் சத்யராஜும் நடித்த மிஸ்டர்பாரத் படத்தோட கதையும் அமைதிப்படை படத்தோட கதையும் ஒன்று தான் அப்படின்றத எத்தனை பேர் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்றது தெரியல. இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். மணிவண்ணன் இயக்கத்தில் சத்யராஜ் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் வெளிவந்த படம் தான் அமைதிப்படை. இந்த படத்தில் சத்யராஜ் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். அரசியலை கதைகளமாக கொண்டு நையாண்டி செய்திருப்பார் மணிவண்ணன். தமிழ் சினிமாவில் எத்தனை அரசியல் படங்கள் வந்திருந்தாலும் இதுபோல ஒரு படம் இதற்கு முன்னும் வரவில்லை, இனிமேலும் வரப்போவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அதில் அரசியலும் நையாண்டித்தனமும் தாறுமாறாக இருக்கும். நடப்பு அரசியலை கடுமையாக கிண்டலும் நக்கலும் செய்ததோடு விமர்சனமும் செய்திருப்பார் மணிவண்ணன். படத்தில் இடம்பெற்றிருந்த ஒவ்வொரு வசனத்தையும் இப்போது உள்ள அரசியலுக்கு பொருந்தும்படியே எழுதியிருந்தார் மணிவண்ணன். குறிப்பாக தப்பாக பேசினா உஷ்ஷு, மன்னிப்பு கடிதம் கொடுத்தா இஷ்யூ, மக்களுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட்டால் நம்ம மேலே இருக்க கோபத்தை மறந்துடுவாங்க, ஜாதின்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனையே இல்லை ஏன்னா பல வசனங்கள் இப்போதும் பொருந்தும். ஏன்னா இன்றைக்கி அரசியல்வாதிகள் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாதி சண்டையை மூட்டி விட்டு அதை குளிர் காயிறாங்க. அதை அன்னைக்கே சூசுகமாக சொல்லியிருப்பார் மணிவண்ணன். கோவில்களில் விடப்படும் சூறை தேங்காய்களை பொறுக்கி கொண்டிருந்த அமாவாசை எப்படி அரசியலில் நுழைந்து எம்எல்ஏவாக மாறி மக்களை முட்டாளாக வைத்திருக்கிறார் என்பதற்கு சரியான திரைக்கதை அமைத்திருந்தார் மணிவண்ணன். அதிலும் நாகராஜ சோழன் இத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னணியில் இருக்கிறார் என ஒவ்வொரு முறையும் அறிவிக்கும் போதும் சத்யராஜிடம் ஏற்படும் மாற்றங்களை மிக அழகாக காட்டியிருப்பார் மணிவண்ணன். சமீபத்தில் கூட ஒரு படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் சத்யராஜ் கலந்து கொண்ட போது அமைதிப்படை போல ஒரு மீண்டும் ஒரு படத்தில் நடிப்பீர்களா என செய்தியாளர்கள் கேட்டார்கள். அதற்கு பதில் சொன்ன சத்யராஜ், அமைதிப்படை போல ஒரு படத்தை மணிவண்ணனால் மட்டுமே எடுக்க முடியும், அவரால் மட்டுமே அப்படிப்பட்ட டயலாக்குகளை எழுதவும் முடியும் என பதிலளித்தார். மேலும் அமைதிப்படை போல ஒரு படத்தை இப்போதுள்ள அரசியல் சூழ்நிலையில் எடுக்க முடியாது, அரசியல்வாதிகள் குடைச்சல் கொடுப்பார்கள், சென்சார் போர்டு அதிகாரிகளோ இப்போது அமு அனுமதிக்க மாட்டார்கள் என சொன்னார். மேலும் ரஜினி சார் நடித்த மிஸ்டர்பாரத் படத்தின் கதையும் அமைதிப்படை படத்தின் கதையும் ஒன்றுதான் என்பதை இப்பொழுது நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம். அந்த படத்தில் அம்மாவை ஏமாற்றியவனை பழிவாங்க ரஜினி வருவார். அமைதிப்படை படத்தில் சத்யராஜ் இரட்டை வேடத்தில், அதாவது அப்பா மகன் வேடத்தில் நடித்திருப்பார். அந்த படத்தில் பிஸ்னஸ் இருக்கும், அதாவது மிஸ்டர்பாரத் படத்தில் பிஸ்னஸ் இருக்கும், அமைதிப்படை படத்தில் அரசியல் இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் சொல்லாமல் இதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு படத்தை நுணுக்கமாக பண்ணியிருப்பாங்க.
இன்றைக்குள்ள அரசியலை தத்ரூபமாக காட்டிய படம்தான் அமைதிப்படை. மீண்டும் இதுபோல ஒரு படம் எடுத்தார்கள் என்றால் கண்டிப்பாக கட்டு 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 கட்டுன்னு படம் ஃபுல்லாக கட் பண்ணி போட்டு சென்சார் போர்டு தூக்கி தூர போட்டுரும். அரசியல்வாதிகளும் இது போன்ற படங்களுக்கு அனுமதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் நம்ம பண்ணக்கூடிய குறைகளை சுட்டி காட்டுகிறார்களே, மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விடுவார்களே, இனிமேல் நாம் மக்களை ஏமாற்ற முடியாதே என்ற எண்ணத்திலே அரசியல்வாதிகள் அமைதிப்படை போல ஒரு படத்தை இனிமேல் யார் எடுத்தாலும் அதை அனுமதிக்க மாட்டார்கள். அப்படி ஒரு படம் எடுத்து அது வெளிவர வேண்டும் என்றால் இன்றைக்குள்ள அரசியல் தலைவர்களின் வாரிசுகள் நடித்திருந்தால் மட்டுமே வெளிவர முடியும். அதுவும் அவர்கள் செய்யக்கூடிய அரசியலை சுட்டி காட்டாமல் அவர்களுக்கு முன்னால் அரசியல் செய்தவர்களின் அரசியலை சுட்டி காட்டி படம் எடுத்தால் மட்டுமே படத்தை வெளியிட முடியும். இன்றைய அரசியலை பொறுத்தமட்டில் அரசியல்வாதிகளுக்குள் சண்டை போல் காட்டிக்கொள்வார்கள், ஆனால் உள்ளுக்குள் நட்புறவாடி கொண்டு இருப்பார்கள். பொதுமக்களாகிய நாம் நீ அந்த ஜாதிக்கும் இந்த சாதிக்கும் சண்டையை மூட்டி விடுவது, சாதி சங்கங்களுக்குள் சண்டையை மூட்டி விடுவது, ஏனென்றால் இவர்களெல்லாம் ஒன்றாக இருந்தாலோ இல்லை சிந்திக்கும் எண்ணங்களோடு இருந்தாலோ நாம் வாழ முடியாது என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்தி அதில் நடக்கக்கூடிய சண்டைகளில் குளிர் காயக்கூடிய அரசியல்தான் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாரும் சகோதரத்துவத்துடன் ஒரு பத்து பேர் ஒன்றாக இருந்துவிடக்கூடாது. அப்படி இருந்துவிட்டால் அவர்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் நம் ஆட்சிக்கு உலவைத்து விடுவார்கள் என்ற எண்ணத்தோடு இன்று அரசியல்வாதிகள் செயல்படுகிறார்கள். ஆனால் உலகில் அனைவரும் நன்றாக நட்பாக இருக்கவே விரும்புகிறார்கள்.